Hello friends, இன்றைக்கி basmati rice வச்சு chicken biryani நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக நாக்கிலே டேஸ்ட் இருக்க மாதிரியான ஒரு chicken biryani செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட அரிசி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்க மாதிரி செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார பார்க்கலாம். ஒரு டம்ளர் basmati ரைஸ் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கர் இல்லாமல் வேறு அடி கனமான பாத்திரமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெங்காயத்தை உதிரி உதிரியாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கோம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டோம்னா தான் அதோட சாறு நல்லா பிரியாணியில் இறங்கி நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கோம், பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கோம், ஜாதி பத்திரி ஒன்று எடுத்திருக்கோம், ஜாதிக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கோம், பட்டை கொஞ்சம், ஆறு கிராம்பு ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். மிக்சியில் இப்போ மாற்றியாச்சு, நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து மாற்றி எடுத்து வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒன்று ஒன்று வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நம்மளுக்கு பிரியாணி கிடைக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா புளிக்காத தயிராக நம்ம சேர்த்துக்கிறோம். புளிச்ச தயிர் சேர்க்காதீங்க. இதையும் நல்லா சேர்ந்து வ கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியை நல்லா வடித்து எடுத்துருக்கோம். நம்ம சிக்கனுக்கு அடியில் இருக்க தண்ணியை சேர்க்காதீங்க. அந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா கவுள் வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலா சிக்கனில் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சிக்கனில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் வேக வெங்காயம் போடுறப்ப நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியே போதும் நம்மளுக்கு சிக்கன் வேகிறதுக்கு.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு விட்டுருக்கு. அதில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்குது chicken வேகிறதுக்கு. chicken வந்து இதில் ஃபுல்லாக வேகக்கூடாது, முக்கால் அளவுக்கு வேகணும். ஏன்னா ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா chicken எடுக்க எடுக்க உடஞ்சிட்டு வந்துடும். அதனால முக்கால் அளவுக்கு வெந்தால் போதும். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். ஸோ ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா basmati ரைஸ் சீக்கிரமாக வெந்துடும், நம்ம நிறைய தண்ணி வைக்கக்கூடாது. இதுக்கு மட்டும் சரியான அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் நம்மளுக்கு அரிசி உடையாம நல்லா வரும் biryani. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எடுத்து ஏற்கனவே ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த அரிசி நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை நல்லா சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கோம். கொட்டையெல்லாம் இல்லாமல் நல்லா அரை மூடியை மட்டும் புளிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சாறு எடுத்தாச்சு. அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்பயே கலந்து விட்டுடணும். கொஞ்சம் வேக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கலர கலரக்கூடாது. இப்போ உப்பு காரம் எல்லாமே சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாமே சரியா இருக்கு. நல்லா தித்திப்பான டேஸ்ட்ல இருக்கு நமக்கு. இப்போ தண்ணி நல்லா கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு லைட்டாக கரண்டியை வச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம இப்போ தம் போட போகிறோம். கடைசியாக அந்த நெய் ஊற்றுறதுனால நம்மளுக்கு சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை நல்லா ஆனில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் அப்போ தான் சூடாகும். இப்போ நமக்கு ஒரு மூடி போட்டு மூடி மூடிக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் இருக்குல்ல, இந்த மாதிரி வெயிட்டான ஏதாவது ஒரு இந்த இந்த கல்லையும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் இந்த கல் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி கூட வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். சாப்பாடு கொஞ்சம் கூட ஒட்டாமல் உதிரி உதிரியாக நம்மளுக்கு chicken biryani கிடச்சிருக்கு. பாருங்கள், நம்மளுக்கு பீஸ் கூட கொஞ்சம் கூட உடையலை. சாப்பாடும் உதிரி உதிரியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான chicken biryani ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறுறதுக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.